சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிருஷ்ணரோட கதை. கம்சனோட சகோதரி தான் தேவகி. இவளை வசுதேவருக்கு கம்சன் திருமணம் செஞ்சு வச்சான். ஒரு நாள் வசுதேவரையும் தேவகியையும் தேர்ல ஏத்திட்டு கம்சன் போனான். அப்போ வானத்துல இருந்து ஒரு அசரீரி ஒண்ணு கேட்டது. கம்சா, உன் சகோதரி தேவகிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை கொல்லும்னு அந்த அசரீரி சொன்னுச்சு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கம்சன் தேவகியை கொலை செய்யணும்னு வாளை எடுத்து உருகுனான். ஆனா அவனை தடுத்த வசுதேவர் தங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் உங்ககிட்டயே நாங்க ஒப்படைச்சிரோம்னு சொல்லி உறுதி கொடுத்தாரு. அத கம்சனும் ஏத்துக்கிட்டான். தேவகி தன்னோட கண்காணிப்புல இருக்கணுன்றதுக்காக வசுதேவரையும் தேவகியையும் சிறையில அடைச்சான். அங்க தேவகிக்கு 7 குழந்தை பிறந்துச்சு. அந்த 7 குழந்தையும் பிறந்த உடனேயே கம்சன் அழிச்சிட்டான். இந்த நிலையில தேவகி 8வது முறையா கர்ப்பம் அடைஞ்சா. அதே சமயத்துல வசுதேவரோட நண்பர் நந்தாவோட மனைவி யசோதாவும் கர்ப்பம் அடைஞ்சா. ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திர தினத்தன்னைக்கு தேவகிக்கு ஆண் குழந்தையும் யசோதாவுக்கு பெண் குழந்தையும் பிறந்தது. அப்போ மதுரா சிறையில இருந்த வசுதேவர் முன்னாடி மகாவிஷ்ணு தோன்றினாரு. இந்த ஆண் குழந்தை அதாவது கிருஷ்ணரை கோகுலத்துல இருக்கிற யசோதா வீட்டுல சேர்த்துட்டு அங்க இருக்கிற பெண் குழந்தைய இங்க கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாரு. அதுபடி வசுதேவர் கிருஷ்ணரை கூடையில சுமந்துட்டு போறாரு. அவருக்கு ஆதிசேஷன் கொடை பிடிச்சிட்டே பின்னாடி போனது. யமுனை நதியை கடந்து சென்ற அந்த குழந்தைய பிருந்தாவனத்துல யாதவ குலத்தினரான நந்தகோபர் யசோதா கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த குழந்தைக்கு கிருஷ்ணன்னு பெயர் விட்டார் நந்தர். குழல் ஊதி மாடு மேய்ச்சி நண்பர்கள் கூட விளையாடி வெண்ணெயை திருடி குறும்புத்தனம் செஞ்சு காலத்தை கழிச்சாரு கிருஷ்ணர். பிருந்தாவனத்தோட செல்ல பிள்ளையும் ஆனாரு. இதுக்கு இடையில கம்சன் தன்னோட சகோதரி தேவகிக்கு 8வது குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு சிறைக்கு வரான். அங்க அவனுக்கு தெரியாமலேயே மாத்தி வைக்கப்பட்டிருந்த பெண் குழந்தையும் பாக்குறான். அதுக்கப்புறமா அந்த பெண் குழந்தையை தூக்கி பிடிச்சிட்டு வாளால வெட்டி கொல்றதுக்காக முயற்சி செய்தான். அப்போ அந்த குழந்தை உன்னை கொல்ல அவதாரம் எடுத்திருக்கிறது வந்து கிருஷ்ணர் தான், அவன் கோகுலத்துல இருக்கிறான், விரைவில் உன்னோட கதை முடிய போகுதுன்னு சொல்லி அந்த குழந்தை மறைஞ்சிருச்சு. அந்த பெண் குழந்தை தான் பின்னால பவானி அம்மனா அவதாரம் எடுத்ததா புராண வரலாறுகள்ல சொல்லப்படுது. மாயமா மறைஞ்ச பெண் குழந்தை சொன்னதை கேட்டு கம்சன் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு தன்னோட பணியாட்களை அனுப்பி விசாரிச்சான். அப்பந்தான் கோகுலத்துல வளர்ற கிருஷ்ணன் தான் தேவகி பெற்ற 8வது குழந்தைன்னு தெரிய வந்தது. இதனால கம்சன் தன்னோட வீரர்கள் அனுப்பி கிருஷ்ணரை கொல்லதுக்கு முயற்சி செய்தான். அந்த அசுரர்கள் எல்லாரையும் கிருஷ்ணர் வந்து வதம் செஞ்சுட்டாரு. இள வயதுல பிருந்தாவனத்துல இருந்த பெண்களோட மனதுல கிருஷ்ணர் இடம் பிடிச்சாரு. இவங்கள ஒருத்தர் தான் ராதை. தெய்வீக காதல் 2 பேருக்கும் வந்தது. அதுக்கப்புறமா மதுராக்கு போய் கம்சனை வென்று தன்னோட தாத்தாவான உக்ரசேனர்கிட்ட ராஜ்யத்தையும் ஒப்படைச்சாரு. தன்னோட அத்தை மகன்களான பாண்டவர்களோட குறிப்பா அர்ஜுனன் கிட்ட நட்பு கொண்டாரு. அதுக்கப்புறமா துவாரகைக்கு போய் மதுரா மக்களோட குடிபெயர்ந்தாரு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த குருசேத்திர போர்ல தன்னோட சேனையை கௌரவர்கள் கிட்ட கொடுத்துட்டு தான் அர்ஜுனரோட தேரோட்டியா இருந்தாரு. இந்த போர் தொடங்குறதுக்கு முன்னாடி இவர் அர்ஜுனன் கிட்ட மேற்கொண்ட உரையாடல் தான் பகவத்கீதை. அதுக்கப்புறமா துவாரகையில தன்னோட மனைவியான ருக்மணியோட வாழ்ந்து யாதவர்களோட அரசராகவும் இருந்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.